நான் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியிலேருந்து வந்திருக்கோம். என் பேர் பாரதி ராஜா. நாங்கள்லாம் ஆரம்பத்துலேருந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் பயணித்து குறிப்பிட்ட காலம் முதற்கொண்டு அம்மாவுக்காக சின்னம்மாவுக்காக விசுவாசியாக நாங்கள்லாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் பயணித்தோம். இப்போ சின்னம்மாவின் விசுவாசியாக நாங்கள் அப்போலேருந்து இருந்ததுனால இன்றைக்கி சின்னம்மா தலைமையில் ஒரு செயல் வீரர் கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து இன்றைக்கி கலந்துக்கிட்டு அம்மாவுடைய ஆதரவாளர்களாக நாங்கள் கடலூர் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த சின்னம்மாவின் விசுவாசியாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கோம். இன்றைக்கி வந்து அம்மாவை பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு போயிருக்கோம். பிற்காலத்தில் சின்னம்மாவின் ஆதரவாக நாங்கள் வாக்களிப்போம். சின்னம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் வாக்களிப்போம். சின்னம்மாவின் விசுவாசி நாங்கள் அனைவரும். ஆரம்பத்திலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சின்னம்மாவால் வழி நடத்தப்பட்டது. அது பிரிந்து போகும்போது இன்னைக்கு தனி கட்சி ஆரம்பிக்கிறேன் என்று சொன்னதனால் தான் நாங்கள் இன்னைக்கு வந்து சின்னம்மா கூட இருக்கோம். ஆரம்பத்திலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சின்னம்மாவின் தலைமையில தான் இருந்தது. மீண்டும் இருக்கும் என்று நம்பிக்கையோடு இருந்தோம். இப்போ சூழ்நிலை சரியில்லாததுனால் வேற காரணத்தினால் இன்னைக்கு சின்னம்மா தனி ஒரு முடிவு எடுக்கிறார்கள். அது எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு கட்டுப்பட்டு கடலூர் மாவட்டத்திலிருந்து சின்னம்மாவின் விசுவாசியாக நாங்களும் இது சின்னம்மா என்ன சொல்றாங்களோ அதை தான் நாங்கள் செய்வோம். எங்களுடைய வாக்கு சின்னம்மாவுக்காக தான். பல ஆயிரம் தொண்டர்கள் இருக்கார்கள் கடலூர் மாவட்டத்தில். யாரும் இங்கே வராட்டினால் கூட அவங்களுக்கு தெரியும். சின்னம்மா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தவர்கள் பல பேர் கடலூர் மாவட்டத்தில் பதவி வாங்கியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். கூடிய விரைவில் வருவார்கள்.